உருறதுலடா பண்ண நான். ஐயப்பா.
என்னண்ணா வண்டி தள்ள முடியலையா?
ஆமா மச்சான்,
ஆ என்ன மச்சானா, என்னண்ணா இப்படி கூப்பிடுறீங்க?
அப்படியே பழகி போச்சுப்பா சென்னையில. தள்ளுங்க மச்சான், நல்லா தள்ளுங்க. ஏம்மா அப்பாடி அப்பாடி அப்பாடி.
அம்மாடியும் என்னப்பா இவ்வளோ வெயிட்டா இருக்கு இந்த வண்டியில?
அதான் புல்லட்டு. ஆ எங்க போகணும் நீங்க?
அண்ணா கேகே நகர் போனேன். நீங்கண்ணா?
நம்ம நாங்க பக்கம் தான் போனோம்.
ஆ என்ன எங்கே ட்ராப் பண்ணுறீங்களாண்ணா?
கண்டிப்பா.
ஆ
லெஃப்ட்ல மெக்கானிக் கடை இருக்குது, அங்க விட்டுட்டு கொஞ்சம் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே போலாம் வாங்க.
ம் ஆ ஆ ஏண்ணா மெக்கானிக் வண்டி என்ன என்ன ப்ராப்ளம்ண்ணா?
சாவி மிஸ் ஆயிடுச்சு. ஆ
என்னண்ணா படத்துக்கு வந்து சாவியெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க?
மச்சான், எம்ஜிஆர் நகர்ல எந்த ஏரியா?
எம்ஜிஆர் நகர்லண்ணா, கேகே நகர்.
ஆ கே கே நகரா?
ஆ
இங்க இருக்குது, எங்கேயோ இருக்குது. ஓ
என்ன வண்டியை தள்ளிட்டு போறீங்க?
சாவி மிஸ் ஆயிடுச்சுங்க. அதான் மெக்கானிக்கல்ல போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே போலான்னு.
சாவி மிஸ் ஆயிடுச்சா? சரி சரி, என்கிட்ட ஒரு சாவி இருக்கு, அதை வேணா போட்டு செக் பண்ணி பாக்குறீங்களா?
உங்களுக்கு சாவி இருக்கா?
ஏன் இதை பாருங்க, இந்த சாவி இப்படி போட்டு இப்படி இதை திருப்பி இந்த பட்டனை இப்படி அமுக்குனீங்கன்னா இந்த வண்டி வந்து என்ன ஆகும்னா ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஆ
ஸ்டார்ட் ஆச்சா? எப்படி சூப்பரா? அந்த ஸ்டாண்டு கொஞ்சம் போடுங்க. Very good. ஏண்டா ஒரு பாத்ரூம் போய் வர கேப்ல வண்டியை திருடுறீங்க, வண்டியை திருடுறீங்க, வண்டியை திருடுறீங்க, அவன வண்டியை திருடுறீங்க. ஐயோ அவன வாங்கு, இந்தாடா வாங்கிடா.
இதுதான் இது இது
வண்டியை திருடுறீங்க, வண்டியை திருடுறீங்க, வண்டியை திருடுறீங்க. ராஸ்கல் பிச்சு போடுவேன் பிச்சு. தள்ளு தள்ளு. ஏ சாவி என்கிட்ட இருக்குது, வண்டி ஆகுதுண்ணா. தள்ளுடா.
மச்சான், அது ஏன் வண்டி இல்ல, தப்பிச்சா அப்படியா ஓடி போயிடு.
டேய் இந்த உனக்கு தான்டா அதை வரண்டா, இருடா டேய் இதோ வரண்டா.
மச்சான் மச்சான்னு சொல்லி பின்னாடி வச்சு பாடுறா பெரிய ஆப்பு. கேகே நகர் போறதுக்கு ஆசைப்பட்ட பாரு. ஐயோ.
ஐயோ அம்மா அப்பா.